இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை மீண்டும் நான் வரவேற்கிறேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். உலர்ந்து போன நிலைமைக்கு என்ன காரணம்? மொத்தம் 4 இருக்கிறது. ஸோ கடைசியான காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். நாலாவது காரணம் அதான் நாங்கள் பார்க்கிறோம். இவர்கள் காய்ந்த மரத்துக்கு ஒப்பாயிருப்பார்கள். அப்போ நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஒரு காய்ந்து போன நிலைமைக்கு வரும்போது பாருங்கள், அந்த உலர்ந்த நிலைமைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். அதான் இன்றைக்கு பாருங்கள், பிரச்சனைகள், குடும்ப சூழ்நிலைகள் எல்லாம் பிரச்சனை. பாருங்கள், பணம் இருக்குது, வசதி இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையிலே, அநேகருடைய வாழ்க்கையிலே பாருங்கள், ஒரு தொய்வு, ஒரு ஆத்தும தொய்வு, அலைச்சல், ஸோ இப்படி பல காரியத்தினாலே பலவிதமான கட்டுகளினாலே கட்டப்பட்டு இதில் என்ன செய்வது ஏது செய்வதுன்னு தெரியாத நிலைமையிலே இன்றைக்கு பல பேர் காணப்படுகிறார்கள். அதான் நாங்கள் பார்த்து கொண்டு வாரோம். இந்த நிலைமைத்தான் நம்முடைய வாழ்க்கையை பாதிக்கிற சொல்லி நாங்கள் பார்த்தோம். உலர்ந்து போன நிலைமைக்கு இந்த நிலைமை, இந்த காரியங்கள் தான் நம்மை பாதிக்கிறன்னு சொல்லி. அப்போ பாருங்கள், அப்போ அந்த காய்ந்த மரத்துக்கு ஒப்பாக இருப்பார்கள்னு சொல்லி அதுக்கு என்ன காரணம், ஏன் காய்ந்த மரத்துக்கு ஒப்பாக இருப்பார்கள் என்றால், அதை எரேமியா 17:5-6 உள்ள வசனங்களை வாசித்தோம். அது மனுஷன் நம்பிக்கை வைப்பதும், ரெண்டாவது மாம்சமானது புயபலமாக்கி கொள்ளும் போது அந்த செயல் கர்த்தரை விட்டு அதை நம்ம விலகச் செய்கிறது. அப்போ கர்த்தரை விட்டு நாம் விலகுகிறோம். அப்போ கர்த்தரை விட்டு நாம் விலகினால் நம்முடைய வாழ்க்கையை பாருங்க ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது. அதுதான் நாங்கள் போன முறை நாங்கள் பார்த்தோம். எப்படி காய்ந்து போகிறது நம்முடைய வாழ்க்கை, எப்படி காய்ந்து போகிறது என்றால், முதலாவது அந்தரவெளின்னு சொல்லி பார்த்தோம். அதாவது ஒன்றுக்கும் உதவாத இடம்தான் அந்தரவெளின்னு சொல்லப்படுகிறது. அப்போ அதுதான் நம்முடைய வாழ்க்கை எப்படி பாதிக்கிறதுன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை மூலமாக நாங்கள் பார்த்தோம். நாங்கள் பணம் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், வசதி இருக்கலாம். அப்போ நம்முடைய சூழ்நிலைகள் மாறும்போது எதை நான் நம்பிக்கொண்டிருந்தோமோ, அது பணமோ படிப்போ உலக காரியங்களோ, அது கடைசியில் நமக்கு உதவி செய்யாமல் போகும் என்று சொல்லி தான் நாங்கள் பார்த்தோம். அத்தான் பார்வோன் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு திரட்டி கொண்டு வந்தான் இஸ்ரேல் ஜனங்களை. முன்னுக்கு செங்கடல் இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தியை கொள்ளை அடித்தார்கள். அதாவது எகிப்தியரோட பொக்கிஷங்களை கொண்டு வந்தார்கள். ஆனால் அந்த இக்கட்டிலே அந்த பொக்கிஷத்தினாலே எந்த நன்மையும் அவர்களுக்கு வரவில்லை. அப்போ கர்த்தருடைய கரந்தான் அதிலிருந்து அவர்களுக்கு உதவி செய்ததுன்னு சொல்லி நாங்கள் பல காரியத்தை நாம் தியானித்தோம். அதான் பார்த்தீங்கன்னா கர்த்தர் இந்த உலக வாழ்க்கைக்கு ஏற்றதெல்லாம் நமக்கு ஆயத்தப்படுத்தி விட்டார் என்று நான் பல செய்திகளை நான் சொல்லி கொண்டு வருகிறேன். வசனத்து மூலமாக நான் காட்ட விரும்புகிறேன். பாருங்க, 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கு வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளும் அன்றி என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா கர்த்தர் ரெண்டு காரியங்களை நமக்கு ஆயத்தப்படுத்தி விட்டார். அதான் வேதத்தின்படி பார்க்கும்போது பாருங்க, ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் தேவ வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளும் அன்றி. அப்போ அவர் தந்துட்டார், இனிதான் தரப்போறார் என்று சொல்லி வேதம் சொல்லவில்லை, ஏற்கனவே தந்து விட்டார். அப்போ அந்தந்த நேரத்துக்கு அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ உலக வாழ்க்கைக்கு எல்லாம் ஆண்டவர் தந்து விட்டார். அதே நேரத்திலே ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் அதனுடைய தேவ பக்திக்கேற்ற காரியங்களையும் கர்த்தர் தந்திருக்கிறார். அதான் நாங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய ஆரோக்கியமான வார்த்தை நமக்கு வந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நாளும் கர்த்தர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அவருடைய மன்னாவை நமக்கு தருகிறார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை ஒவ்வொரு நாளும் மன்னாவை பார்த்தீங்கன்னா கொடுத்தாரோ அதே போலத்தான் எங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கர்த்தர் வார்த்தை தருகிறார். தான் அந்த ஜெபத்தில் நாங்கள் பார்க்கிறோம், எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். அப்போ ஒன்று வந்து உலக வாழ்க்கைக்கு தேவையான ஆகாரம் நமக்கு ஆண்டவர் தருகிறார். அதே நேரம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் தேவையான அந்த ஆகாரத்தையும் கர்த்தர் தருகிறார். அதான் அதனுடைய அர்த்தத்தை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இங்கே அதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி எனக்கு இதெல்லாம் எனக்கு அந்த வருதுன்னு சொன்னா சொல்லப்பட்டிருக்கு, தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே. அப்போ நான் சரியான விதத்திலே நான் கர்த்தரை நான் அறிந்து கொள்ளும் போது தான் பார்த்தீங்கன்னா நான் அந்த உலகத்திலே நான் வந்து ஒரு சரியான விதத்திலே நான் எப்படி இருப்பேன் என்றால், உலகத்துக்கு பின்னால் ஓடாமல், உலக ஆசீர்வாதத்துக்கு பின்னால் போகாமல், கர்த்தரை சார்ந்து அவரை பிடித்து கொண்டு கர்த்தர் என்னை நடத்துவார் என்ற தைரியத்தோடு நாம் இருப்போம். அப்போ அந்த தைரியமும் அந்த விசுவாசம் எப்படி எனக்கு வருகிறது என்றால் அங்கே சொல்லப்படுகிறது, நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே. அதுதான் பார்த்தீங்கன்னா உலக வாழ்க்கையில நான் உறுதியாக இருக்கேன்னு வைக்கும், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பக்தி வைராக்கியமாக நான் வாழ அந்த அறிகிற அறிவு தான் எனக்கு உதவி செய்யும். அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அதெல்லாம் ஆண்டவர் நமக்கு தந்து விட்டாருன்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்ப பாருங்க, அடுத்தது நாங்கள் பார்ப்போம். முதலாவது வந்து பாருங்க, நாம் கர்த்தரை விட்டு நாம் பின்வாங்கி போகும்போது, அதாவது என்னுடைய வாழ்க்கையில வந்து நான் கர்த்தரை விட்டு விலகும் போது அதால் வருகிற விபரீதத்தை நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்க, முதலாவது வந்து காய்ந்த நிலைமைக்கு நம்முடைய வாழ்க்கை வருகிறதான் அந்தர வெளின்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கை காய்ந்து போவதற்கு முதல் காரணம் அந்தரவெளி, ஒன்றுக்கும் உதவாத ஒரு சூழ்நிலை. அதான் நாங்கள் பார்த்தோம். இன்றைக்கு ரெண்டாவது நாங்கள் பார்ப்போம். அதை எரேமியா 17:6 தான் இதை நாங்கள் தியானிக்கிறோம். அங்கே சொல்லப்பட்டிருக்கு, அவன் அந்தர வெளியில் கரளையாய் போன செடியை போல் இருந்த. அதான் முதல் இதுக்கு நாங்கள் பார்த்தோம். ரெண்டாவது வந்து நன்மை வருகிறதை காணாமல். அப்போ ரெண்டாவது காரியம், அப்போ நான் கர்த்தரை விட்டு விலகும் போது பாருங்க, ரெண்டாவது காரியம் என்னன்னு சொன்னால் பாருங்க, நன்மை வருகிறதை காணாமல். ஸோ அது என்ன நன்மை வருகிறதை காணாமல், அதான் நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, உலக நன்மையிலே நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். உலக ரீதியாக நம்முடைய குடும்பத்துக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் எது நன்மை என்று சொல்லி நாம் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறோம். ஏனென்றால் உலக அறிவினாலே பல காரியத்தை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இங்கே சொல்லப்படுகிற நன்மை வருகிறதை காணாமல், அது என்ன நன்மை? இது உலக நன்மையை குறிக்கப்படவில்லை. பாருங்க, இது எந்த நன்மை என்று சொன்னால் பாருங்க, தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த நன்மை என்ன, அதுதான் நாங்கள் பார்க்க போகிறோம். உலக நன்மை நமக்கு தெரியும் என்று நம்முடைய ஞானத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம். அந்த அறிவினாலும் அந்த புத்தியினாலும் இந்த உலக நன்மைகளை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அதான் அதுக்கு பின்னாலே நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இது சொல்லப்படுகிற இந்த நன்மை என்னென்று சொன்னால் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9-12 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுபவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். மனுஷனில் உள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை அழகாக நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, இதில் என்ன நாங்கள் பார்க்கிறோம்? முதல் காரியம், முதல் நன்மை பார்த்தீங்கன்னா, தேவன் நமக்கு ஆயத்த பண்ணினவைகளை தம்முடைய ஆவியினாலே அதை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அப்போ கர்த்தர் நமக்கு ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். அதை எப்படி நமக்கு வெளிப்படுத்துகிறார் என்றால் தம்முடைய ஆவியினாலே. அதான் பரிசுத்த ஆவியானவர். அதை நாங்கள் பார்க்கிறோம். மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவர். அப்போ அவர் தான் பார்த்தீங்கன்னா கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற இந்த ஆவிக்குரிய நன்மைகளை அவர் தான் பார்த்தீங்கன்னா அதை எனக்கு வெளிப்படுத்துவார். அது எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கும் போது பாருங்க, அதை நாம் கற்றுக்கொள்ளலாம். இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமி மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு மரித்தார்கள் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, இந்த வெளிப்பாடு உள்ளவர்கள் தான் இந்த பூமியிலே அந்நியரும் பரதேசியுமாய் வாழ்வார்கள். அப்போ இந்த உலகம் தங்களுக்கு நிரந்தரம் அல்ல என்று சொல்லி, இந்த உலகத்துக்கு ஏற்றவர்கள் நாங்கள் அல்ல என்று சொல்லி அவர்கள் எப்படி இருப்பார்களாம்? ஒரு அந்நியனை போலவும் ஒரு பரதேசியை போலவும் அவர்கள் வாழ்வார்கள். பாருங்க, நாம் ஒரு விடுமுறைக்கு போகும்போது அந்த இடத்தில் நாங்கள் போய் தங்கியிருந்து ரெண்டு வாரமோ 3 வாரமோ நாம் விடுமுறைக்கு போகிறோம். ஆனால் நாங்கள் நிரந்தரமாக அந்த இடத்தை நாங்கள் தங்கி இருக்க மாட்டோம். அந்த குறிக்கப்பட்ட அந்த வாரத்தில் நாங்கள் தங்கியிருந்து சந்தோஷமாக இருந்து நாம் திரும்பி வந்து விடுவோம் நம்முடைய வீட்டுக்கு. அதே போலத்தான் இந்த பூமியிலே வாழும் ஒரு வாழ்க்கை ஒரு நிரந்தரமான வாழ்க்கை அல்ல. அப்போ நானும் நீங்கள் எப்படி இங்கே வாழ வேணுமாம்? ஒரு பரதேசியை போல. அதான் சொல்லப்படுகிறது, அந்நியனும் பரதேசியும் போல நாங்கள் வாழ வேண்டும். அப்போ பார்த்தீங்கன்னா தேவன் நமக்கு ஆயத்த பண்ணினவைகளை தம்முடைய ஆவியினாலே அதை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அப்போ கர்த்தர் நமக்கு எதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால், பார், நித்திய ஜீவனை கர்த்தர் நமக்கு ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அவரோடு என்றென்றும் நாம் வாழ்வதற்கேற்ற வாசஸ்தலத்தை கர்த்தர் நமக்கு உருவாக்கி வச்சிருக்கிறார். அப்போ அவரிடத்து நாங்கள் போக வேண்டும். அதுதான் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அத்த நித்திய ஜீவனை அவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ அதனால தான் இவர்கள் எல்லாரும் பாருங்க, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல். அப்போ ஆபிரகாமுக்கு எல்லாருக்கும் வாக்குத்தத்தம் கொடுத்தார் தான். ஆனால் அந்த வாக்குத்தத்தம் பார்த்தீங்கன்னா உலகத்துக்குரிய வாக்குத்தத்தங்கள். அப்போ அவங்க அடையலையா உலக வாக்குத்தத்தங்கள்? உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் பார்த்து வாக்கு கொடுக்கிறார். அப்போ அந்த வாக்குத்தத்தத்தை அடையலையாம்னு சொல்லி இங்கே சொல்லப்படுகிறார். அப்போ அது சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் உலகத்துக்குரிய வாக்குத்தத்தங்கள் அல்ல. எந்த வாக்குத்தத்தம் என்றால் மேலான வாக்குத்தத்தம். அதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை, அதை மேலான காரியங்கள் அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு, பாருங்கள், அது தூரத்திலே காணத்தான் மேலானவைகளை நாடுங்கள் என்று சொல்லி கொலோசையரில் நாங்கள் பார்க்கிறோம். கீழானவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். அப்ப இன்றைக்கு நான் பாருங்க, வாக்குத்தத்தம் எல்லாம் நாம் எதை நாம் விரும்புகிறோம் என்றால் கீழானவைகள். உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பா, நீ போகையிலும் ஆசீர்வாதமாக இருப்பா, வருகையிலும் ஆசீர்வாதமாக இருப்பா, யாரும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை. அப்போ நமக்கு இந்த உலகத்துக்கு ஏற்ற ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை அது நமக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வாக்குத்தத்தங்களை வீட்டிலே நாம் கொள்ளுவோம். அது பாருங்கள், வீட்டிலே நாங்கள் வைத்திருப்போம். அப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் தான் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அனுப்புவார்கள். ஒவ்வொரு அதிகாலையும் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக இப்படியான ஒரு வாக்குத்தத்தங்கள், அதான் உலக வாழ்க்கைக்கு வாழத்தக்க நல்ல வாக்குத்தத்தங்களை அன்றைக்கு அனுப்புகிறார்கள். நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், நீ கைடு செய், எல்லாவற்றிலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஸோ யாரையும் நான் குற்றமாய் சொல்லவில்லை என்று அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணி நித்திய ஜீவனுக்காக நாம் என்ன செய்கிறோம்? பார், இவர்கள் எல்லாரும் உலக ரீதியாக கர்த்தர் அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணினார் தான். ஆபிரகாம் ஐஸ்வர்ய சீமானா இருந்தா தான், ஆபிரகாம் ஆசீர்வாதம் பாருங்க இருந்தது தான். ஆனால் அது பாருங்க, அவர் அந்த பெருசாக எடுக்கவில்லை, அந்த ஆசீர்வாதத்தை அவர் விரும்பவில்லை. அவர் அந்த எதை வாக்குத்தத்தம் எதை விரும்பினார் என்றால் நித்திய ஜீவனுக்குள் போவது. பாருங்க, அத்தான் அவர் விரும்புகிறார். அத்தான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல். அப்ப என்னவாம், தூரத்தில் அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு, பாருங்க, சொந்தமாக்குறாங்க. பூமி மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோட மரித்தார்கள் என்று. அதுதான் நம்முடைய ஃபோக்கஸ். நித்திய ஜீவன் என்றென்றைக்கும் கிறிஸ்துவோடு நாம் இருக்க வேண்டும். இப்ப பரதேசியில் இளைப்பாறுகிறார்கள் எல்லாரும், ஆனால் நித்திய ஜீவனுக்குள் போக வேண்டும். அப்ப அதற்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள்.
பாருங்க, அப்போ அதுதான் நாமும் விரும்ப வேண்டும். அப்போ இதுதான் கர்த்தர் நமக்கு ஆயத்த பண்ணினவைகளை தம்முடைய ஆவியினாலே அதை நமக்கு வெளிப்படுத்துவார். இதுதான் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதம். அப்போ இந்த நன்மை வருகிற அவங்க காண மாட்டார்கள், இந்த நன்மை அவர்கள் காண மாட்டார்கள். பாருங்க, அந்த காரியங்களை நம்பும் போது, கர்த்தரை விட்டு அவர்கள் பாருங்க விலகும் போது பாருங்க, இந்த நன்மையை அவர்கள் காண மாட்டார்கள். ஆனால் உலக நன்மையை பார்த்து கொண்டிருப்பார்கள். அதனால்தான் அப்படிப்பட்டவருடைய வாழ்க்கை பின்வாங்கி போய் கொண்டிருக்கிறது. கர்த்தரை விட்டு தூரம் போய் கொண்டிருக்கிறார்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற முடியாதபடி இருக்கிறார்கள். என்றால் அவங்க பார்ப்பதும் அவங்க விரும்புவதும் எது என்றால் உலக ஆசீர்வாதமான நன்மைகளைத்தான் விரும்புகிறார்கள். ஆனால் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின நித்திய ஜீவன் அதற்குள் போவதற்கு பாருங்க, அந்த நன்மையை அவங்கள் பார்க்க முடியல. அதான் பார்க்கிறோம், நன்மை வருகிறதை காணாமல். அப்போ அந்த நன்மையை பார்க்க மாட்டார்கள், பின்வாங்கி அப்படியே போய்கொண்டிருப்பார்கள். உலக ஆசீர்வாதம் இருக்கும் அவங்களுக்கு, ஆனால் நித்திய ஜீவனுக்குள் போக முடியாதபடிக்கு அது அவங்களுக்கு தடையாக இருக்கும். அதான் நாங்கள் பார்க்கிறோம். உலக நன்மைகளுக்கு பின்னாலே போகிறவர்களுக்கு தேவனிடத்திலிருந்து வருகிற நன்மைகளை காண மாட்டார்கள். அந்த 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை பார்க்கும்போது பாருங்க, மனுஷன் உள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். இன்றைக்கு நாம் மனுஷக்குரிய காரியங்கள், உலகத்துக்குரிய காரியங்களை அறிந்து வைத்திருக்கிறோம். பணம் சம்பாதிப்பதிலிருந்து எந்த படிப்பு நல்ல உயர்ந்த வருமானத்தை கொண்டு வரும் என்று சொல்லி நாம் எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அது மனுஷ ஆவியினாலே, மனுஷ ஞானத்தினாலே அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் பரலோக நன்மைகள், நித்திய ஜீவனுக்குரிய நன்மைகளை அதை யார் நமக்கு வெளிப்படுத்துவார் என்றால் பரிசுத்தாவியானவர். தான் சொல்லப்படுகிறது, தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். அப்ப தேவனுக்குரியவைகளை நான் அறிய வேணும் என்றால் பிதா வாக்குத்தத்தம் பண்ணின பரிசுத்த ஆவியினாலே நிறைவு எனக்கு முக்கியம். அவராலே நான் 24 மணித்தியாலமும் பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வருடங்களும் பாருங்க, இந்த பரிசுத்தாவின் உன்னத பலத்தாலே நாம் நிரப்பப்பட வேண்டும் என்று அவர்தான் மேலானவைகளை நோக்க என்னை நடத்துவார், கீழானவைகள் அல்ல என்று அதெல்லாம் அழிந்து போகும். அப்போ நம்முடைய ஃபோக்கஸ், நம்முடைய நோக்கம் எல்லாம் மேலானவைகளை நாம் நோக்கி பார்க்கத்தான் ஆவியானவர் நம்மை நடத்துவார். அப்போ மனுஷ ஆவி என்ன செய்யும் என்றால் கீழானவைகளையே தேட வைக்கும். பணம், படிப்பு, பெயர், புகழ், உலக காரியம், அதைத்தான் நாட வைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா மேலானவைகளை நாம் பார்க்க வேண்டும் என்றால் ஆவியானவர் வேண்டும். அதான் நாங்கள் பார்க்கிறோம். இப்போ ரெண்டாவது நாங்கள் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா 15 வசனம் சொல்லுகிறது, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான் சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதான் 1 கொரிந்தியர் 2:15. அப்போ முதல் காரியத்தை பார்த்தோம், தேவன் நமக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை தம்முடைய ஆவியினாலே அதை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அப்போ ஆவியானவர் தான் நான் என்ன செய்கிறார், மேலானவைகளை நோக்கி பார்க்கவும் அதற்கு நாம் ஆயத்தப்படுத்தவும் ஆவியானவர் நமக்கு அந்த காரியங்களை வெளிப்படுத்துகிறார். ரெண்டாவது ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். எப்படி நிதானிக்கிறான் அதை நான் பார்க்க போகிறோம். எப்படி அவன் நிதானிக்கிறான் என்றால், ரோமர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகுங்கள் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான் சொல்லப்படுகிறது தானே, அதை எப்படி நிதானிக்கிறான் என்றால் அதான் அந்த நடைமுறையை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ மூன்று காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம். ஒன்று தேவனுடைய நன்மை இன்னதென்று அவன் நிதானிக்கிறான். அப்போ உலக நன்மை எதென்று நிதானிக்க மாட்டான், தேவனுக்கு எது நன்மையாக இருக்கும் என்று சொல்லி அதை அவன் நிதானித்து பார்ப்பான். ரெண்டாவது தேவனுடைய பிரியம் இன்னதென்று அவன் நிதானிப்பான். எது எனக்கு பிரியம் என்று அல்ல, எது எனக்கு பிரியமாக இருக்கும், என் குடும்பத்துக்கு எது எனக்கு ஏற்றதாக இருக்கும் அதை அவன் நிதானிக்க மாட்டான். தேவனுக்கு எது பிரியமாக இருக்கும் அதை அவன் நிதானிப்பான். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, தேவனுடைய பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று அவன் பகுத்தறிவான். பாருங்க, அப்ப இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? உலகத்துக்கு என்னுடைய பிள்ளைக்கு எது சரியா இருக்கும், எந்த படிப்பு நல்லா இருக்கும், அந்த தேசத்துக்கு அனுப்புனா நல்லா இருக்கும், இந்த திருமணம் நல்லா இருக்கும், அவரை திருமணம் பண்ணா நல்லா இருக்கும் என்று சொல்லி நாம் மனுஷ ஞானத்தை வச்சு பல காரியத்தை தீர்மானம் பண்ணுகிறோம், பல காரியத்தை நாம் செயல்படுத்துகிறோம். ஆனால் இங்கே நாம் பார்க்கிறோம்டா, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறானாம். அப்ப இன்றைக்கு நாம் ஆவிக்குரியவளாக இருந்தால் நாம் எப்படி நிதானிப்போம்? ஒன்று, தேவனுடைய நன்மை இன்னதென்று அவன் நிதானிப்பான். அப்ப ஒரு காரியம் நாம் செய்வதா இருந்தால் இது தேவனுடைய நன்மையான காரியமா, தேவன் இது விரும்புகிற காரியமான்னு சொல்லி நாம் நிதானிப்போம். நாம் இஷ்டத்துக்கு நாம் செயல்பட மாட்டோம். ரெண்டாவது இது தேவனுக்கு பிரியமா இருக்கிறதா, இந்த காரியத்தை நான் செய்கிறது தேவனுக்கு பிரியமா இருக்கிறதா, நான் செய்கிற இந்த முடிவெடுத்து செய்கிற காரியம் தேவனுக்கு பிரியமா இருக்கிறதா. மூன்றாவது இது தேவனுடைய பரிபூரண சித்தம் என்று சொல்லி நமக்கு தெரிகிறதா. அப்போ மனுஷ ஞானம், மனுஷ புத்தி என்ன செய்யும்னா இதெல்லாம் செய்ய நம்மை தூண்டும். ஆனால் ஆவிக்குரியவன் எல்லாத்தையும் நிதானிப்பான். நான் செய்கிற பிரசங்கம், செய்கிற ஊழியம், இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதா, கர்த்தர் சொல்லியா நான் செய்கிறேன், கர்த்தருடைய சித்தத்தின்படியா நான் அந்த ஊழியத்தை நான் செய்கிறேன், கர்த்தர் சொல்லியா நான் அந்த பிரசங்கத்தை நான் பண்ணுகிறேன், கர்த்தர் சொல்லியா நான் இதற்காக ஜெபம் பண்ணுகிறேன். அவன் எல்லாத்தையும் நிதானிப்பான்.
அத்தானே முக்கியம் பாருங்க. அப்ப நாம் எப்படி செயல்படுகிறோம், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி நாம் வாழ்கிறோம், மனுஷ ஆவியின் அடுத்தபடி நாம் செய்கிறோம்? நம்முடைய பிரசங்கம், நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய ஊழியங்கள் எல்லாம் மனுஷ ஆவினாலே நடத்தப்படுகிறபடி நாம் செய்கிறோமா? அல்லது ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான் சொல்லப்படுகிறதே. அப்ப யார் ஆவிக்குரியவன் என்றால் ஆவியினாலே நடத்தப்படுகிறவன் தான் ஆவிக்குரியவன். மனுஷ ஆவியினாலே நடத்தப்படுகிறவன் ஆவிக்குரியவன் அல்ல. அவன் மனுஷ ஆவியினாலே நடத்தப்படுகிற சுய நீதியினாலே செய்கிறவன், சுய நலத்தினாலே செய்கிறவன், தன்னுடைய விருப்பத்தின்படி செய்கிறவன். அது ஊழியமா இருக்கலாம், பிரசங்கமா இருக்கலாம், ஜெபமா இருக்கலாம், அதெல்லாம் மனுஷ ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்கள். ஆனால் நானும் நீங்களும் ஆவியானவர் சொல்லுகிறபடி நாம் செயல்படுத்த வேண்டும். அதான் வேதம் சொல்லுகிறது கலாத்தியரிலே, ஆவி கேட்டபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். அருமையான வார்த்தையை தான் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இதனாலே பார்த்தீங்கன்னா இந்த மூன்று காரியத்தின்படி செய்யும் போது அந்த வேதம் சொல்லுகிறது மனம் புதிதாக்கப்படும். அடுத்தது அதனுடைய பலன் மனம் புதிதாகப்பட அதனுடைய பலன் மறுரூபப்படுவது. பாருங்க, அப்ப நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகிறது. அருமையான வார்த்தை பாருங்க, இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம். அப்ப நம்முடைய மைண்ட் புதிதாகிறது. அப்ப மாமிச காரியங்கள் இருக்காது, நம்முடைய மைண்ட் புதிதாகும். இன்றைக்கு அநேகருக்கு ஏன் மைண்ட் பிரச்சனை என்று சொன்னால், மனுஷ ஆவியினாலே நடத்தப்படுகிறார்கள், மனுஷ ஆவி சொல்லுகிறபடி செய்கிறார்கள், தங்கள் விருப்பத்தின்படி காரியங்களை செய்கிறார்கள். அது முதல் நாங்கள் பார்த்தபடி தேவனுடைய நன்மை இன்னதென்று பார்ப்பதும் இல்லை, கர்த்தருக்கு இது பிரியமாண்டு யோப்பா சிந்திப்பதும் இல்லை, கர்த்தருடைய பரிபூர்ண சித்தமான்னு சொல்லி அதை கவனித்து பார்ப்பது இல்லை. எல்லாம் மாம்ச ரீதியாக செயல்படுகிறதுனால் தான் இன்றைக்கு அநேகருக்கு மைண்ட் பிரச்சனை. இன்றைக்கு பாரு, பல ஊழியக்காரர்களுக்கு மைண்ட் பிரச்சனை, பல குடும்பங்களில் இருக்கிறவர்கள் அங்கத்தினவர்களுக்கு மைண்ட் பிரச்சனை, பல பிள்ளைகளுக்கு மைண்ட் பிரச்சனை. ஏனென்றால் மாம்ச ரீதியாக நடக்கிறார்கள், மனுஷாவினாலே நடத்தப்படுகிறார்கள். அப்போ நாம் இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதான் பார்த்தீங்கன்னா மனம் புதிதாக்கப்படும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதில் என்ன, அதில் பலன் மறுரூபமாகுவோம். நம்முடைய வாழ்க்கை மாறும். கிறிஸ்து எனக்குள் காட்சி அளிப்பார். நான் என்னுடையது என்று சொல்லி அது ஒன்றுமே இருக்காது. அப்போ எல்லாம் கிறிஸ்து தான் நமக்குள் காட்சி அளிப்பார். அப்போ இதுதான் தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம். பாருங்க, எவ்வளோ நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை பாருங்க. அண்டா ஆவியானவராலே நடத்தப்படுவது. பாருங்க, இயேசு ஆவியானவராலே நடத்தப்பட்டார். அதான் பார்த்தேன், யோர்தானிலே அவர் ஞானஸ்நானம் எடுத்த பிற்பாடு ஆவியினாலே அவர் வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். பாருங்க, அப்போஸ்தலர்கள் பாருங்க, பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கை இருந்தது. பேதுரு பரிசுத்த ஆவியினால் நிறைந்து பேசினார் என்று நாங்கள் பார்க்கிறோம். பவுல் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து பேசினார் என்று நாங்கள் பார்க்கிறோம்.
பாருங்க, பிலிப்பு பரிசுத்த ஆவியானவராலே வழி நடத்தப்பட்டார்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதனால்தான் அந்த நாட்களில் எழுப்புதல் இருந்தது. ஏனென்றால் எல்லாரும் ஆவியினாலே நடத்தப்பட்டார்கள். அப்போ அங்கிருந்தவர்களுக்கு மிகுந்த பயம் உண்டாயிட்டுன்னு சொல்லி அங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு பாருங்க, சபைகளிலே எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் மாம்சத்தான் அவங்களை நடத்துகிறது. ஸோ எல்லாரையும் நான் சொல்லவில்லை, சில பேர் ஆவியானவர் நடத்துகிறபடி அவங்க செய்கிறாங்க. ஆனால் அதிகமான பேர் மாம்ச ஆவியினாலே நடத்தப்படுகிறார்கள். அவங்களுடைய ஊழியங்கள், அவங்க செய்கிற எல்லா பிரசங்கங்கள், ஜெபங்கள், சபையில் நடத்தப்படுற ஜெபங்கள் எல்லாம் மனுஷ ஆவியினாலே நடத்தப்படுகிறது. ஆவியானவர் சொல்லி ஜெபம் பண்ணுவதில்லை. இந்த காலத்துக்கேற்ற ஜெபத்தை இன்றைக்கு அநேகர் செய்வதில்லை. ஆவியானவர் சொல்லுகிறபடி ஜெபம் பண்ணுவதில்லை. தாங்கள் நினைக்கிறபடி, மாம்ச ரீதியாக நினைக்கிறபடி, தங்கள் எண்ணத்தில் எது வருகிறதோ அதை வச்சு அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். சரியான ஜெபத்தை நாம் செய்ய வேண்டும் என்றால் ஆவினாலே நிறைந்து நான் ஜெபம் பண்ண வேண்டும். தான் ஆவினாலே ஜெபம் பண்ணின்னு சொல்லப்படுகிற யூதாயிலே. அப்போ அதை நாம் செய்ய வேண்டும். மூன்றாவது நாங்கள் பார்ப்போம், தேவனுக்குரியவர்களை அறிந்து வைத்திருப்பான்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம் அந்த வசனத்திலே. எப்படி அவன் அறிவான்னு சொன்னால் பாருங்க, தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியானவராலே தான் அதை நாம் அறிந்து கொள்வோம். அதை எப்படி இருக்கும் என்றால் பாருங்க, கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 10-11ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. மேலும் சகோதரரே, என்னால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் மனுஷருடைய யோசனையின்படியான அல்லவென்று உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நான் அதை ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்போ இதில் என்ன நாங்கள் பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் தான் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகிறார். என்ன செய்ய வேண்டும், எதை பிரசங்கிக்க வேண்டும், எங்கே போக வேண்டும், எல்லாவற்றையும் ஆவியானவர் நடத்துகிறார். அப்போ நம்முடைய சுய விருப்பத்தின்படி நாம் எதையும் செய்ய போகக்கூடாது. ஏனென்றால் நம்முடைய சுயம் அதுக்குள் வந்தால் அது மனுஷ ஆவியினாலே நடத்தப்படுகிறோம். அப்போ நானும் நீங்களும் தேவ ஆவியினாலே நடத்தப்பட வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். அதனால தான் தேவனுக்குரியவைகளை அறிந்து வைத்திருப்பான் அவன். அப்போ தேவனுடைய சித்தத்தை அவன் அறிந்து வைத்திருப்பான். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார் பார்த்தீங்கன்னா, எஜமானின் அறுப்பு அப்படியே இருக்கிறது. அப்போ அதுக்கேற்ற பாருங்க, ஊழியக்காரரை பார்க்க முடியலை. ஏனென்றால் எல்லாரும் மனுஷ ஆவியினாலே அவர்கள் நடத்தப்பட்டு ஊழியம் செய்கிறார்கள். ஆனால் தேவனுடைய சித்தத்துப்படி ஊழியம் செய்யாதபடி இருக்கிறார்கள். அதனால தான் பாருங்க, ஆண்டவருடைய பார்த்தீங்கன்னா வயல் வந்து அப்படியே விளைஞ்சு போய் இருக்கிறது. ஆனால் அறுக்கிறதுக்கு ஊழியக்காரரை பார்க்க முடியலை. தேவனுடைய சித்தத்தைப்படி செய்கிற ஊழியக்காரர்கள். அதனால தான் அப்படிப்பட்டவர்கள் தான் தேவனுக்குரியவர்களை அவர்கள் அறிந்து வைத்திருப்பார்கள். ஏனென்றால் எல்லாம் வந்து ஆவியானவர் அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். அதான் அப்போஸ்தலர் நீங்கள் ஃபுல்லாக வாசிக்கும் போது ஆவியானவர் செயல்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அதிகமான பாருங்க செயல்பாட்டு அப்போஸ்தலர் நடப்படியில் நாங்கள் பார்க்கலாம். அதிகமாய் ஆவியானவர் நடத்துவதை நாங்கள் அங்கே பார்க்கலாம். பாருங்க, பவுலுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது இந்த நிருபங்கள் எல்லாம் அதான் அவர் சொல்லுகிறார், நான் ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை என்று சொல்லி. என்றால் இந்த மனுஷன் யார் என்றால் கமேலியல் பாதத்திலே இருந்து படித்த ஒரு மனுஷன். பாருங்க, நல்ல ஒரு படித்த ஒரு மனுஷன், நியாயப்பிரமாணத்தை ஃபுல்லாக தெரிஞ்ச மனுஷன். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார்? தேவனுக்குரிய காரியங்கள் எந்த ஒரு மனுஷனாலும் பெறவும் இல்லை, மனுஷனுக்கு சொல்லித்தரவும் இல்லை. ஆவியானவரே அதான் பார்த்தீங்கன்னா அதை எனக்கு இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார். அப்போ எனக்கும் உங்களுக்கும் தேவன் சொல்லித்தர வேண்டும், ஆவியானவர் சொல்லித்தர வேண்டும். அதான் பார்க்கிறோம். அப்போ நாம் கர்த்தர் சொல்வதை நான் செய்யும் போது அதான் பார்த்தீங்கன்னா நாம் என்ன செய்வோம் என்றால் தேவனை பிரியப்படுத்துவது கேட்ட விதமாக நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்வோம். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம் என்றால் மனுஷரை பிரியப்படுத்துவதற்கேற்ற விதமாக பிரசங்கங்களை நாம் செய்கிறோம், ஊழியங்களை நாம் செய்கிறோம். எதென்றால் மனுஷரை பிரியப்படுத்துவதற்கு அதிகமாக நாங்கள் பார்க்கிறோம் சபை வழியிலே மனுஷரை பிரியப்படுத்துவதற்கேற்ற கிரியைகள் என்ற இவர்கள் எல்லாரும் ஆவினாலே நடத்தப்படவில்லை, மனுஷ ஆவினாலே நடத்தப்படுகிறார்கள். தேவ ஆவினாலே நடத்தப்படவில்லை. அதனால் தேவ ஆவினாலே நடத்தப்படுவாளாய் இருந்தால் தேவனுக்குரியவர்களை காரியங்களை தேவனுக்கு எது சித்தம் எது பிரியம் என்று சொல்லி அறிந்து வைத்திருப்பார்கள். அப்ப தேவன் சொல்வதை தான் அவர்கள் பேசுவார்கள். மனுஷரை பிரியப்படத்தக்க விதமாக எதையும் செய்யவும் மாட்டார்கள், பேசவும் மாட்டார்கள். அதான் இங்கே பார்க்கிறோம் 10ஆம் வசனத்திலே, இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? இன்றைக்கு நாம் யாரை நாடி போதிக்கிறோம் பாருங்க. மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன். நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இதுதான் வேதம் சொல்லுகிறது. அப்போ தேவனுக்குரியவர்களை அறிந்து வைத்திருப்பான். அப்போ இதுதான் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை. அப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நாம் சரியான விதத்திலே நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். அதை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ நாம் என்ன செய்கிறோம் என்றால் நாம் தேவன் நமக்கு வைத்திருக்கிற நன்மையை நாம் அறியாதபடி போய்விடுவோம். மற்ற இதான் நன்மைகள் நாங்கள் பார்க்கிறோம், கர்த்தர் வைத்திருக்கிற நன்மைகள் இதெல்லாம் நாம் அறியாமல் போய்விடுவோம். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால் கர்த்தரை விட்டு விலகி போனது தான் இதுதான் காரணம். அதுக்கு என்ன காரணம் பாருங்க, மனுஷ பலத்தை நம்புவதும் எங்களுடைய சுய பலத்தை நம்பி நாம் செயல்படுவதும் தான் கர்த்தரை விட்டு விலகுவது அந்த காரியம். அப்போ இதை விலகும் போது தான் இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிறது. அப்போ கர்த்தர் வைத்திருக்கிற நன்மையை நாம் அறியாமல் போய்விடுவோம், மாம்ச ரீதியை நாம் செயல்படுவோம் நம்முடைய வாழ்க்கையை. ஸோ அடுத்த முறைக்கு மிச்சக்காரி தொடர்ந்து தியானிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.